வணக்கம். இன்றைய MinKaithadi சேனலில் நீங்கள் பார்க்க போவது சுவையான சமையல் குறிப்பு காளான் காலிஃப்ளவர் மசாலா எப்படி செய்வது என பார்ப்போம். 6 பேர்களுக்கு தேவையான பொருட்கள்: 400 கிராம் பட்டன் காளான், 2 கப் அளவு காலிஃப்ளவர், ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் செய்தது, 2 தக்காளி பொடியாக கட் செய்தது, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு பச்சை மிளகாய் கட் செய்தது, 2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 டீஸ்பூன் தனியா தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை கப் தேங்காய் துருவல், 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை தூள், 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 3 டேபிள் ஸ்பூன் பொடியாக கட் செய்த கொத்தமல்லி தழை, ஒரு பொடியாக கட் செய்த குடைமிளகாய். செய்முறை: காளானை கழுவி சுத்தம் செய்து மெலிதாக கட் செய்து வைக்கவும். காலிஃப்ளவரை சிறு துண்டுகளாக வெட்டி சுடுநீரில் போட்டு உப்பு சிறிது, மஞ்சள் தூள் சிறிது சேர்த்து கழுவி சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளவும். வாணலியை அடுப்பில் வைத்து எண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் வெங்காயம் சேர்த்து சிவக்க வதக்கவும். இதில் உப்பு, இஞ்சி பூண்டு விழுது, கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் சேர்த்து நன்கு வதக்கவும். இதில் தக்காளி சேர்த்து வதக்கி இதனுடன் காளான் சேர்த்து 5 நிமிடங்கள் நன்கு வதக்கவும். சிறிது நீர் சேர்த்து 10 நிமிடம் மூடி வேக வைக்கவும். வெந்ததும் குடைமிளகாய் காலிஃப்ளவரை சேர்த்து வதக்கவும். காலிஃப்ளவர் வெந்ததும் தேங்காய் துருவலை மிக்சியில் அரைத்து இதுடன் சேர்த்து நன்கு கலந்து சுண்டியதும் பொடியாக கட் செய்த கொத்தமல்லி தழையை சேர்த்து இறக்கவும். இப்பொழுது சுவையான காளான் காலிஃப்ளவர் மசாலா ரெடி. இது போன்ற சுவையான சமையல் வகைகள் பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம், மஞ்சுளா யோகேஷ்.